اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. في بدء தலை فاتحة المنلم பிஸ்மி அல்ஹம்து ஸலவாத்தை சொல்வோம். பாவயத்திலதமதான பைங்கிளி ஃபாத்திமத்தை புகழ்ந்தே துதிப்போம். நேர்ச்சை நோன்பில் துயர்ச்சை நிறைவேற நீடிய கத்தலினால் நேடியவன் தீர்ச்சை தூதி குர்ஆனில் ஷஃபிய திவ்ய ஷஃபியத்தினை துதிப்போம். அல்லாஹு ஷஃபஹா பினா அவர் ரல்லாமல் அதனை காத்து நிற்போம். யாக்கூத்து மர்ஜானை பறித்திடும் யாசீனின் முத்தினையாம் புகழ்வோம். ஃபிர்தௌஸ் சுந்துசினை ஒடுத்திடும் ஃபில் ஹஷ்ரி ஷாஃபியத்தை நினைப்போம். ஃபாத்திமத்து ஜஹரா பத்தூலே பாக்கியமே வேறு யாரை சொல்வோம். அஹ்லுல் அபாவேனும் ஐவர் தம்மீனில் ஆகிய நாயகியை துதிப்போம். ஐந்து மரியை விட்டே கலிமா ஐந்தையுமே தெரிந்தோரை சொல்வோம். தம்மிரு பாதமல்லாது வேறொரு தம்பமே மக்கில்லை லாகின் அறியோம். ஆதி அலி புலியின் மனைவியர் அன்பான ஃபாத்திமத்தை நினைப்போம். காடு மலை கடல் கானகங்களில் தேடும் பொருளுமை போலே காணோம். மைக்காலிருளதிலே மதியை மன்னன் மாலிக் அவர்காய் வருத்திடும். ஹக்கானதின் பயிரேற்றும் காரணர் கண்மணி ஃபாத்திமத்தை கவல்வோம். திருமேனியர் நல் ஹதீஜா புத்திரி ஃபாத்திமத்தை புகழ்வோம். மாணிக்க மேடை குலாவு மாதரில் காணிக்கை நாச்சியரால் மகிழ்வோம். யாசித்த நிஸ்வதி உல்தியாதம் யாசின் முஹம்மது தம் மகளாய் காசினியில் வெளியான கண்மணி கை தாங்கும் எங்களை காலமெல்லாம். அலா அபிகிதவாமன் சல்லா அல்லாஹு ஹாலிகுனா வ கையூம். செல்வம் எமக்கிது போலேன்றும் ஜம்மத்தில் சம்பவியாத்ததானோ. வஅன்கியல்லாஹு தௌமன் வல்லாஹி நர்ஜூகி வேறே நாடோம். அஹ்மது புத்திரன் சொல் துஆதனை அல்லாஹ் கபூல் செய்ய ஆமீன் சொல்வோம். அஹ்மது புத்திரன் சொல் துஆதனை அல்லாஹ் கபூல் செய்ய ஆமீன் சொல்வோம். அஹ்மது புத்திரன் சொல் துஆதனை அல்லாஹ் கபூல் செய்ய ஆமீன் சொல்வோம். اللّهمّ صلّ على محمّد يا ربي صل عليه وسلم.